வணக்கம் நண்பா, இன்னைக்கு நாம நம்ம clash of clansல என்ன பார்க்க போறோம்னா, வாரில் யார் யாரெல்லாம் பெஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் போன தடவை வாரில் யார் யாரெல்லாம் பெஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபிட்டல் பீக்கில் நமக்கு 5 அட்டாக் பாக்கி இருக்குது. ஸோ அந்த 5 அட்டாக்குமே நான் ஒட்டுக்கா பண்ணிட போகிறது கிடையாது. பட் அந்த அட்டாக் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, அந்த கேபிட்டல் பீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2 days 3 hours தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம 5 அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே டாப் 5ல் இருக்காங்க போல். சரி ஓகே நண்பர்களே, இப்போ நாம அந்த பேஸை முதல் பார்க்கலாமா? ஆல்ரெடி 3 ஸ்டார்ஸ் அடிச்சிருக்காங்க. பார்பேரியன் கேம்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்கள்லாம் 3 ஸ்டார்ஸ் அடிச்சிட்டாங்க. சூப்பரான ஒரு விஷயம் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபிட்டல் பீக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கணும். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த கேபிட்டல் பீக். ஸோ டிஃபென்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே உள்ளே தான் இருக்கும், வால்குள்ளே. வெளியெல்லாம் சும்மா வீடு தான் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வெளியே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே முடிச்சிட்டாவே போதும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 75% கம்ப்ளீட் ஆயிரும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு தாங்க நிறையா நமக்கு செலவாகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்டாக் அதுக்கு தான் போக வேண்டியது இருக்கும். ஸோ முதல்ல நான் 18 பார்பேரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். ஸோ இவங்களை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா நான் சுற்றி முற்றி அடித்து நொறுக்கிடுவேன். அந்த ஒயிட் கலரில் தான் நம்ம இறக்கி விடணும். ஓகே, ஸோ கரெக்டாக அந்த ஒயிட் கலரில் இறக்கணும். நான் வேறு எங்கேயோ தொட்டுட்ருக்கேன். ஓகே, ஸோ அந்த ஒயிட் கலரில் அதை அங்கேருந்தால் ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இவங்க அடிக்க அடிக்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சே நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வீட்டை அடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் கிடைக்கும் நமக்கு. ஒரு 4-5 வீட்டை உடச்ச உடனே ரேஞ்ச் கிடைக்கும். ஸோ வேற எங்கேயும் நம்மளால் இறக்கி விட முடியாது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த ரேஞ்ச் இன்க்ரீஸ் ஆகும். அதை வச்சு நம்ம அப்படியே பிடிச்சி பிடிச்சி போக வேண்டியது தான். ஸோ ஒட்டுக்கா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பார்பேரியன்ஸும் இறக்கி விட்டா நமக்கேற்ற மாதிரி அது ஒர்க் ஆகாது. ஸோ ஸ்ப்ளிட் ஆகி போயிடுவாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பேர், அந்த பக்கம் கொஞ்சம் பேருன்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட் ஆகி போயிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரேஞ்ச் கிடைக்க கிடைக்க நம்ம இறக்கி விடணும். அப்படி இறக்கி விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போக முடியும். ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்ஸையும் அடிச்சிட்டாவே போதும், நமக்கு ஒரு 75% கவர் பண்ணிடலாம். அடுத்தடுத்த அட்டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த என்னென்ன மாதிரிலாம் வந்துட்டு அட்டாக் பண்ணி அந்த 3 ஸ்டார்ஸ் எடுக்க முடியுமோ அதை பொறுத்து இருந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு கிளியராக தான் போயிட்டுருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே அந்த செவுத்தை உடச்சி டிஃபென்ஸை பார்த்துடலான்னு பார்த்தா அந்த பார்பேரியன்ஸ்லாம் அதுக்கு ஒத்துழைக்காமல் அந்த பக்கம் தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டிஃபென்ஸ் இருக்குது. போடாத போடாத போடு, அவ்வளோதான். ஸோ அந்த டிஃபென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை உடச்சி உள்ளே போய் டிஃபென்ஸை பார்த்துக்கலான்னு நினச்சேன் நான் ஃபஸ்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் கேபிட்டல் பீக்கெலாம் ப்ளே பண்ணதும் கிடையாது. இது என்னடா இந்த பக்கம் வரான் கிறுக்கு பையா, டேய் உன்னை அந்த பக்கம் போகிறதுக்கு அனுப்பிச்சி விட்டா இந்த பக்கம் வராடா. ஓகே, இங்கே இறக்கி விடலாம். ஒரு 3 பார்பேரியன்ஸ் இறக்கி விட்ருக்கேன். அந்த வீடு ப்ளஸ் இந்த பக்கம் ஒரு ஹட் இருக்குது பாருங்கள், அதே அடிச்சிட்டா ஓகே சூப்பர். ஓகே, அடிச்சிட்டானுங்க கைஸ். ஸோ ஏன் வந்துட்டு இவங்க செவுத்தை உடச்சி உள்ளே வர மாட்டேங்கிறானுங்கன்னு தெரில. ஸோ நான் இதுக்கு முன்னாடி கேபிட்டல் பீக் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடித்ததே கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு clash of clans நம்ம இந்த கிளான்குள்ளேயே இருக்க வைக்கிறதுக்காக, கேம்குள்ளேயே இருக்க வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய டெக்னிக்குன்னு நினச்சி விட்டுருவேன். ஓகே, ஸோ அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்பேரன் இறக்கி விட்ருக்கேன். அட பாவிகளா, அதை முடிச்சுட்டு அந்த பக்கம் போவானுங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் வரானுங்க. ஓகே, ஸோ ஃபைனலி இன்னொரு 4 பார்பேரன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள இந்த பக்கம் நம்ம இறக்கி விடணும்னு கிடையாது. ஓகே, ஒருத்தனை இறக்கி விட்டுருக்கேன். ஸோ அவங்க அந்த பக்கம் பார்த்துக்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பில்டிங்ஸ்லாம் இருந்துச்சு, அதையும் அட்டாக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த சைடு இறக்கி விட்டுறலாம். ஓகே, ஸோ இவனுங்களை வச்சுக்கிட்டு பாப்பா பாப்பா இன்னும் இத்தனை பில்டிங்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே அடிச்சுன்னு ஒதுக்குனா தான் ஒரு 75% வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். ஸோ வாய்ஸ் கொஞ்சம் கரக்கரங்குது கைஸ். சரி, ஓகே. ஸோ நமக்கு ஏன் அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு தெரில, நிறையா நேரம் பேசினா திடீர்னு வாய்ஸ் கரகரன்னு ஆகிடுது. ஓகே, இங்கே ஒரு 3 பார்பேரன்ஸ் நான் இறக்கி விட்டுருக்கேன், அந்த பக்கம் ஒரு 4 பார்பேரன்ஸு. ஸோ இந்த பில்டிங்ஸ் எல்லாம் இவங்க அட்டாக் பண்ணி முடிக்கும் போது கரெக்டாக ஒரு 75% ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கிளான் மெம்பர்ஸ்லாம் கொஞ்சம் இதை கவனிங்க நண்பர்களே. ஸோ நடுவில் மட்டும் அட்டாக்கை போட்டு விட்டு 3 ஸ்டார்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட இன்னும் 4 அட்டாக்ஸ் தான் பாக்கி இருக்குது, அது கண்டிப்பாக பத்தாது. ஸோ இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன் எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இந்த பில்டிங்ஸ்லாம் நான் உடச்சி விட்டுறேன், நீங்கள் வந்துட்டு மேலாப்பில் அந்த டிஃபென்ஸை மட்டும் போட்டு தள்ளினீங்கன்னாவே போதும். ஓகே, ஸோ அந்த டிஃபென்ஸு நடுவில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஹாலு, அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய டிஃபென்ஸு, அப்புறம் அந்த பக்கம் செவுத்துல கட்டி வச்சுருக்கான் பாருங்கள். அது இன்னும் 10 செகண்ட் தான் இருக்குது. 10 செகண்டில் இவங்க எல்லா பில்டிங்கும் உடைப்பானுங்களா டவுட்டு தான். இருங்க பார்ப்போம் எப்படி உடைக்கிறானுங்கன்னு. ஓகே, மேக்ஸிமம் முடிச்சிட்டாங்க. இன்னும் இந்த ஒரே ஒரு பில்டிங் தான். அடடடா, டைம் பத்தாமல் போயிடுச்சுங்க. சரி, ஓகே, அடுத்த அட்டாக்ல அந்த ஒரு பில்டிங்கை ஈஸியாகவே அட்டாக் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட 1600 மெடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு, பெரிய விஷயம் தாங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை முடிச்சிட்டோமா. அடுத்தது வாரில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறேன். ஒரு அட்டாக்ல 76% பெரிய விஷயம் தான். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100%மே அடிச்சிடுறாங்க. அது ஒரு டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூப்ஸ் எடுத்துகிட்டு போனால் ஒரே அட்டாக்ல 100% கூட அடிக்க முடியும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வார பார்ப்போமா? வார போடுறா. ஸோ முதல்ல அதுக்கு முன்னாடி இந்த மினியான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மினியான் பயபுள்ளையே நம்ம அப்கிரேட் பண்ணி விடணும். ஏன்னா அது ஒன்று தான் பாக்கி இருக்குது. ஸோ நமக்கு இன்னும் ஒரு 3000 டார்க் எலிக்சர் இருந்தால் போதும். அது கிளான் காஸ்ட்லேயே இருக்குது. பட் எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா எலிக்சர் ஃபுல்லாக லோடாக இருக்குங்க. ஸோ அந்த எலிக்சர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஓகே, நம்ம வாரில் தோத்துட்டோம். போன வாரில் அவங்க 85 ஸ்டார்ஸு, 12வது லெவல் கிளானுன்னா நல்லா டிஸ்கஸ் பண்ணி அடிச்சிருப்பாங்க. நம்ம பயபுள்ளைங்க 76 ஸ்டார்ஸ் அடிப்பாங்கன்னு நான் சத்தியமாக கனவுல கூட எதிர்பார்க்கல. 30o 35 ஸ்டார்ஸோ தான் வரும்னு நினச்சேன். பட் 76 ஸ்டார்ஸ் வர்ற அளவுக்கு எல்லாருமே அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. ஸோ ஓகே, ஒரு நல்ல தோத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருமையாக இருக்குது. 76 ஸ்டார்ஸ் அடிச்சுட்டு தோத்தோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு பெருமையாக தான் இருக்குது. ஸோ அதில் ஒரு நல்ல அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கிளானில் இருக்கக்கூடிய கார்த்திக் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இது ஒரு தரமான பேஸ் தான். ஸோ டவுன் ஹால் 12 இது ஒரு நல்ல பேஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஈகிளை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டாரு.
ஈகிளை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடலாம்னு அவருடைய தாட்டு. ஸோ ஒரு சிலர் ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஏர் டிஃபென்ஸை போட்டு உடைப்பாங்க, இவர் ஈகிளை போட்டு உடச்சிருக்காரு. ஸோ இவர் கொண்டு வந்த ட்ரூப்ஸ் எல்லாமே வந்துட்டு கிரவுண்ட் ட்ரூப்ஸாக இருக்குது. ஸோ இது எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. மேபி கிளான் கேஸ்டலுக்குள்ளேருந்து எதுவுமே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வேளை வந்திருந்துச்சு அப்படின்னா பெரிய பல்பு தான் இவர் வாங்கியிருப்பார். ஸோ எனிமியுடைய கிளான் கேஸ்டலுக்குள்ளே எந்த ட்ரூப்புமே இல்லாமல் இருந்திருக்கு. ஒரு வேளை டிராகன் கீது வெளியே வந்துருந்துச்சுன்னா என்ன தான் ஆயிருக்கும். என்னதான் வந்துட்டு நம்ம ஆர்ச்சர் குயின் டிராகனை போட்டுருவாங்க அப்படின்னாலும் அது ஒரு பெரிய மைனஸாக இருந்திருக்கும். ஸோ இவர் வந்துட்டு செக் பண்ணிட்டு தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு கிளான் கேஸ்டலுக்குள்ளே எத்தனை ட்ரூப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் இவர் வந்துட்டு அட்டாக்கே வந்திருப்பார். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிரவுண்ட் ட்ரூப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விச்சு அப்புறம் ஆர்ச்சர் குயின்லாம் வந்துட்டு ஏர் ட்ரூப்பை அட்டாக் பண்ணும். பட் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் அல்லது எலக்ட்ரோ டிராகன்லாம் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தா வாரில் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ இவர் ஏன் எல்லாமே கிரவுண்ட் ட்ரூப் கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல. பரவாயில்ல, 3 ஸ்டார்ஸ் அடிச்சிட்டாரு. ஏன்னா கிளான் கேஸ்டலுக்குள்ளேருந்து எந்த ஒரு ட்ரூப்புமே வெளியே வரல. ஸோ அதனால் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவரால் அடிக்க முடிஞ்சதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ அந்த பார்பேரியன் கிங் பாருங்கள், கிட்டாரை வச்சுக்கிட்டு வேறு லெவல் அடிச்சிட்டு இருக்கான். ஓகே, அந்த ஸ்கின்னு நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, அந்த கிட்டார் ஸ்கின்னு. ஸோ அது போட்டு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணும். ஓகே, ஸோ போடாத குத்து குத்தி குத்தி உடைக்கிறான் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்பேரியன், அதாவது பார்பேரியன் கிங் முன்னாடி போகிறான், எல்லா ட்ரூப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்பேரியன் கிங்கை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. இல்லை அதெல்லாம் அந்த அந்த டிஃபென்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அதனால் பார்பேரியன் கிங்கோட லைஃப் அப்படியே இருக்கு பாருங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கு. ஸோ அதாவது நம்ம விச் வந்து எலும்பு கூட கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க, அந்த எலும்பு கூட தான் எல்லா டிஃபென்ஸும் அட்டாக் பண்ணதே தவிர பார்பேரியன் கிங்குடைய லைஃப் அப்படியே இருக்குது. இவ்வளோ நேரம் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது. ஏன்னா அந்த எலும்பு கூட சாக சாக புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம விளையாடும் போது கற்றுக்க வேண்டிய சில விஷயங்கள் தான். முதல்ல அந்த எலும்பு கூடுகளை அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சக்கப்புறமா அது சாக சாக புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்பேரியன் கிங்கை பின்னாடி அனுப்பிச்சி விட்றணும். பார்பேரியன் கிங்கை எந்த ஒரு டிஃபென்ஸுமே அட்டாக் பண்ணாது. ஸோ இதெல்லாம் டெக்னிக்கலாக விளையாட வேண்டிய சில விஷயங்கள். ஓகே, போட்டு விடு, போட்டு விடுமா. விச்சு வந்து பார்த்தீங்கன்னா விச்சே முடிச்சு விட்டுருமாட்டிருக்கு. ஒரே ஒரு எக்ஸ்போ தான் இருக்குது பாக்கி. அது போக ஒரு ஹிடன் டெஸ்ட்லாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். விச்சே பாருங்கள் முடிச்சு விட்டுருச்சு. இந்த லாஸ்ட் ஹிடன் டெஸ்லா. ஸோ அந்த ஹிடன் டெஸ்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூடுகளே முடிச்சிரும்னு நினைக்கிறேன். ஆஹா, பெரிய பாம்பு, பரவாயில்ல வெடிக்கல. ஓகேங்க. ஸோ அழகாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கார்த்திக் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டாரு, ஒரு நல்ல அட்டாக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் என்ன, நான் வந்துட்டு ஏர் ட்ரூப்ஸ் எடுத்துகிட்டு போயிருப்பார் இவர் நினச்சேன். பட் இவர் எந்த ஒரு ஏர் ட்ரூப்புமே யூஸ் பண்ணாமே வந்துட்டு வாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் அடிச்சிருக்காங்க, ஹமீடா. ஸோ சம்திங் யாரோ 3 ஸ்டார்ஸ் அடிச்சிருக்காங்க. 5th base நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யார் அது? ஓகே, ஹேஷ்டேக் அலைஸ் அப்படிங்கிறவர் தான், ALICE. So அதான் ஸ்பெல்லிங்னு நினைக்கிறேன். அவரோட ஃபாண்ட்டே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸோ இவர் பாருங்க. ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா அந்த ஈகிளை அடிச்சாரா, இவர் வந்துட்டு அந்த இன்ஃபர்னோ டவரை வந்து பார்த்தோன்னா இவர் எய்ம் பண்ணுறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்க மாட்டேங்குது. அவருக்கு ஈகிள் ஆர்டிலரி பிடிக்க மாட்டேங்குது, இவருக்கு இன்ஃபர்னோ டவர் அடிச்சிட்டா போதும்னு நினைக்கிறார் போல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா அடிக்கிறாங்க. ஒரு சிலர் ஏர் டிஃபென்ஸை உடைப்பாங்க, ஒரு சிலர் வந்துட்டு மோட்டாரை உடைப்பாங்க. இவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிரவுண்ட் ட்ரூப்ஸ் தான். எதுக்கு இந்த மாதிரி கிரவுண்ட் ட்ரூப்ஸ் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு தெரியல.
ஸோ இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிளான் கேஸ்டலுக்குள்ளே எந்த ஒரு ட்ரூப் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவர் கிரவுண்ட் ட்ரூப் எடுத்துகிட்டு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இவர் ஃபுல்லாக பவுலரை விட்டு இறக்கி விட்டுருக்காரு. அது போக கோலம் வேறு இறக்கி விட்டுருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கோலம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வாரில் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. அந்த கோலம் வந்துட்டு ஒரு நல்ல அடிதாங்கி அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோலமை இறக்கி விட்டிங்கன்னா எல்லா டிஃபென்ஸும் கோலமாக தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும். அந்த கேப்பில் பின்னாடி நீங்கள் நிறையா ட்ரூப்ஸ் இறக்கி விட்டு அந்த டிஃபென்ஸ் எல்லாம் காலி பண்ணிடலாம். ஒரு கோலம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகக்கூடாது, கோலமை அடி வாங்குறதுக்காக. அதாவது எல்லா டிஃபென்ஸும் அந்த கோலம் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ஹாக் ரைடரையோ பவுலரையோ இறக்கி விட்டோம்னா அதை அந்த டிஃபென்ஸ் எல்லாம் காலி பண்ணி விட்டுரும் கோலம் சாகிறதுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி கோலமை வந்துட்டு ஒரு அடிதாங்கியாக தான் யூஸ் பண்ணும். ஓகே, ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா டவுனால் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு அந்த இடமே வந்துட்டு சல்லுன்னு போன மாதிரி இருந்துச்சு அந்த ரேஞ்சு ஸ்பெல்ல போட்டு விட்டு உடனே. ஓகே, சூப்பரான ஒரு அட்டாக்னா இதுவும் சொல்லலாம். அலீஸ் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல அட்டாக் தான். பட் இவருமே கிரவுண்ட் ட்ரூப் தான் யூஸ் பண்ணுறாரு. Because clan கேஸ்டலுக்குள்ளே எதுவும் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இவங்கெல்லாம் கிரவுண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை கிளான் கேஸ்டலுக்குள்ளே இருந்து திடீர்னு ஒரு எலக்ட்ரோ டிராகன் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சே போயிருக்கும். ஸோ அதெல்லாம் திங்க் பண்ணி விளாடணும். இவர் கண்டிப்பாக யோசிச்சு தான் விளையாடிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவரால் ஈஸியாகவே 3 ஸ்டார்ஸ் வாங்க முடிஞ்சுது. ஓகே, குத்தி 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 உடச்சுட்டு பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல அட்டாக்குங்கிறத பண்ணியிருந்தார். இப்போ அலிஸ் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் யார் யாரெல்லாம் பெஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் ஃபுல்லாகவே இதை தான் நான் காட்ட போகிறேன். Because வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்துட்டு இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு ப்ரோ நம்ம பண்ண அட்டாக்கை காட்டுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுற ஒரு பெஸ்ட் அட்டாக்லாம் காட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 ஸ்டார்ஸ் வாங்கின அட்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எது பெஸ்ட்டு சொல்லலான்னு சொல்லிட்டு தான் இந்த கண்டென்ட்டே நான் பண்ணேன். ஓகே, ஸோ எக்ஸ்போ மட்டும் தான் நடுவில் இருக்குது. அதை வந்துட்டு விச்சே முடிச்சிருமா? விச்சு உள்ளே போகுமா? இல்லை உள்ளே போகலை. ஸோ இப்போ இந்த வாழை தான் அடிக்கணுங்க. பாருங்கள், வாளோட பவர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு வாளோட பவர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஓகே, போட்டு விடுமா. அந்த பார்பரன் கிங்கே முடிச்சு விட்டான். சூப்பர். சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்லேயே வந்துட்டு 100% அடித்தாங்க. ஸோ இந்த அட்டாக்கை விட ப்ரீவியஸ் அட்டாக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கார்த்திக் ப்ரோ பண்ண அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இந்த பேஸ் பார்ப்போமா? இந்த பேஸ் ஒரு மொக்க பேஸு. ஸோ இதில் ஒன்றுமே இல்லை. இது ஈஸியாகவே 3 ஸ்டார்ஸ் வாங்கிட்டார். யார்? ஹமீடு தான் வாங்கியிருக்கார், ஹமீடு ஒயிட்டி. ஸோ இதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். அசால்ட்டாகவே முடிச்சு விட்டுறலாம். ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார்ஸ் அடிச்சிருக்காரு, கடமைக்குன்ட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். ஏன்னா இந்த பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. டவுன் ஹால் 12ன்னு பேருக்கு தான் டவுன் ஹால் 12 வச்சுருக்கான். ஒரு வால் மேக்ஸ் பண்ணல, வால் ஒழுங்காக கட்டவே இல்லை. வாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க குறுக்க போடணும். இவன் என்னடான்னா மொத்தமாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் போட்டு நடுவில் போட்டு விட்ருக்கான். ஈஸியாக ட்ராகன் அனுப்பிச்சு இவர் முடிச்சு விட்டாரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் வாங்கினதுக்கு அர்த்தமே இல்லை. அதாவது ரொம்ப ஈஸியாகவே வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது வேறு ஏதோ 3 ஸ்டார் இருக்கா? இங்கே ஒன்று இருக்குங்க. ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போமா?
ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா பேஸ் தரமாக வச்சுருக்காங்க. டவுன் ஹால் 10 பேஸ் தரமாக வச்சுருக்கான். இதில் எப்படிரா 3 ஸ்டார் வாங்கினாரு நம்ம சப்ஸ்கிரைபரு, என்ன டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சர் குயினை இறக்கி விட்டு அந்த ஹீலர் இந்த டெக்னிக்கா? ஓகே ஓகே, ஸோ இதுதான் அவருடைய நிறையா ஃபேவரட் டெக்னிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த ஆர்ச்சர் குயினே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேஸையும் முடிச்சு விட்ரும். டைம் இருந்துச்சுன்னா எல்லா பில்டிங்கையும் அடிச்சு விட்ரும். ஏன்னா பின்னாடி ஹீலரு. ஸோ ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ டவுன் ஹால் 11ஆக இருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் அந்த ட்ரூப்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்ததை பார்த்தா இது எத்தனை டவுன் ஹால்னு தெரில. இது டவுன் ஹால் 10, ஆனால் வந்திருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 11ஆக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, ஸோ இவர் இந்த ஆர்ச்சர் குயினை வச்சே வேலையை முடிச்சு விட்ருவாருன்னு நினைக்கிறேன். ரேஞ்ச் ஸ்பெல்லை ரொம்ப பர்ஃபெக்டாகவே போட்டிருக்காரு. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ஸ்பெல்ல அந்த ஆர்ச்சர் குயினுக்கு மட்டுமே போட்டுருவாங்க. ஸோ அப்படி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான விஷயம். ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய ஹீலருக்குமே அந்த ரேஞ்ச் ஸ்பெல் படுற மாதிரி போடுறதுங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த அட்டாக் ரொம்ப புத்திசாலித்தனமாகவே இருக்குங்க. ஆனால் என்ன, டவுன் ஹால் 11 பிளேயர்னு நினைக்கிறவர் டவுன் ஹால் 10 வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் இடிக்குது. ஸோ அவருடைய ஈக்குவல் பேஸ் அட்டாக் பண்ணி ஜெயிச்சிருந்தார் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் அட்டாக் அப்படின்னே சொல்லியிருக்கலாம். பார்ப்போம் இவர் எந்த மாதிரிலாம் அட்டாக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் அவருக்கு ஈஸியாக இருந்திருக்கிறான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டவுன் ஹால் 10 தானே. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்சர் குயின் அந்த ஹீலர் இந்த டெக்னிக் வச்சு ஈஸியாகவே இதை அடிச்சிடலாம். ஸோ அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக ஃபீல் ஆகிருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ யார், நிகிலேஷ் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காரு, நம்ம கிளான் மெம்பரு. ஸோ எப்படி அட்டாக் பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம் இருங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 41% கிட்டத்தட்ட தலைவியை வச்சே எடுத்துட்டாராட்டு இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ச்சர் குயினையும் இறக்கி விட்டு எல்லாத்தையுமே ஸ்மாஷ் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டுருக்காரு போல். பட் இருந்தாலும் எனக்கு இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா இந்த ஹீலர் அண்ட் ஆர்ச்சர் குயினுக்கு அந்த ரேஞ்சு பாருங்கள். அந்த எதை நான் சொல்கிறதுன்னா அந்த ஆர்ச்சர் குயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பு விடுற ரேஞ்சுக்கும் நம்ம ஹீலர் ஆர்ச்சர் குயினை ஹீல் பண்ணுற அந்த ஒரு ரேஞ்சை கரெக்டாக கால்குலேட் பண்ணும். ஓகே, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராகன் இறங்கிட்டாப்புல, டிராகனை கொஞ்ச நேரத்தில் செத்துருவார். ஸோ நம்ம இங்கேயே ஃபோக்கஸ் பண்ணுறதுனால நம்ம எலக்ட்ரோ டிராகனுடைய பவரை பார்க்க முடியல. பரவாயில்ல விடுங்க. ஏன்னா அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது. ஹீலருடைய ரேஞ்சு ப்ளஸ் அந்த ஆர்ச்சர் குயினை அடிக்கிற ரேஞ்சு. ஒரு வேளை ஏர் டிஃபென்ஸ் இருந்தால் கூட ஏர் டிஃபென்ஸுடைய ரேஞ்சுக்குள்ளே ஹீலரை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆர்ச்சர் குயின் அதை அடிச்சிடும். அந்த மாதிரி யோசிச்சு விளையாடுறாரு. ஸோ அதை இறக்கி விடும்போது பர்ஃபெக்டாக இறக்கி விடணும். ஓகே, ஸோ ஈஸியாகவே வந்து பார்த்தோன்னா ஈஸின்னு சொல்லிட முடியாது. ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வந்து பார்த்தோன்னா முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பேஸ் கொஞ்சம் பவர்ஃபுல்லான பேஸாக தான் இருந்துச்சு. நான் டவுன் ஹால் 11 பிளேயராக இருந்தால் கண்டிப்பாக அதை அடிச்சிருப்பானான்னு கேட்டிங்கன்னா டவுட்டான ஒரு விஷயம் தான். ஆனால் அவர் கரெக்டாக விளையாடி அதை முடிச்சு கொடுத்துருக்காரு. ஓகே, அடுத்த அட்டாக் பார்ப்போமா? ஹமீடு ஒயிட்டி. ஸோ அவருடைய பேஸாக இது, அவருடைய பேஸ் தான் அடிச்சு நொறுக்கிட்டாங்களாட்டிருக்கு. ஓகே, ஸோ இந்த வாரில் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 பெஸ்ட் அட்டாக்கை நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு வாரிலையுமே 3 பெஸ்ட் அட்டாக்ஸை வந்து பார்த்தோன்னா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ காட்டலாம், அதாவது ஒவ்வொரு வீடியோலையும் 3 பெஸ்ட் அட்டாக்ஸை காட்டிட்டு அதுக்கப்புறமா கண்டென்ட்டையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ 4 பில்டர்ஸ் கிட்ட வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாக இருக்காங்க நம்மளுக்கு. ஸோ அந்த 4 பில்டர்ஸ்க்கு கொஞ்சம் ஒர்க்கை கொடுத்துருவோமா?
ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கலாம். கிளான் கேஸ்டலில் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்மளுடைய அதாவது பில்டிங்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அப்கிரேட் போட்டு விடலாம். ஸோ 3 பெஸ்ட் அட்டாக்ஸ் நாம் பார்த்தோம். அதில் யாருடைய அட்டாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? எனக்கு வந்து பார்த்தோன்னா கடைசியாக அந்த நிகிலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருந்தார்ல, அந்த ஆர்ச்சர் குயினை வச்சு, அந்த அட்டாக் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச அட்டாக் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கார்த்திக் ப்ரோவா இல்லை ஹமீடு ஒயிட்டியா இல்லை நிகிலேஷ் அப்படிங்கிறவரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் என்னுடைய அட்டாக்கை காட்ட விரும்பலை, ஏன்னா ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மட்டமான ஒரு அட்டாக் பண்ணி தோற்று போயிட்டேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தப்பாயிருச்சு. அது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கலாம், நல்லாவே அடிச்சிருக்கலாம் அந்த பேஸை. ஓகேங்க, ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 அட்டாக்கை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்கிரேட் போட்டு விட்டுறலாம். இன்னும் ஒரே ஒரு அப்கிரேட் தான் பாக்கி இருக்குது. என்ன போடலாம் என்ன போடலாம் என்ன போடலாம்? இப்போதைக்கு ரிசர்ச், அந்த மினியான் பைப்புலேயே ரிசர்ச் போட்டாச்சு, அவன் அப்கிரேட் ஆகட்டும். அவ்வளோதான், மேக்ஸ் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 8 மேக்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 9க்கு போயிடலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ முடிவடைய போகுது town hall 8. So town hall 9 போனதுக்கப்புறம் தான் நிறைய அப்கிரேட்ஸ் புதுசு புதுசாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே 5th filter வேறு நான் வாங்கணும். 400 சம்திங் ஜெம்ஸ் தான் இருக்குது. ஸோ அதை ஃபிஃப்த்து பில்டரை குயிக்காகவே வாங்கணும். இந்த கேபிட்டல் பீக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்டாக் பண்ணி கொஞ்சம் பார்த்து அட்டாக் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ கேபிட்டல் பீக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரை நான் எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு தெரில. இது நம்ம பேஸு, இது நம்ம பேஸ், யாரும் அட்டாக் பண்ணல. ஓகே, நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கிங் பேஸ்க்கு போவோம். அந்த பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ எதை எடுத்துகிட்டு போய் அட்டாக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஃபென்ஸ் தான் இருக்குது. டிஃபென்ஸ்னால் ஜெயண்ட்டை இறக்கி விட்டுறலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். அப்படி இல்லைனா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஃபென்ஸ் தான். அதனால் பார்பேரன்ஸ் இறக்கி விட்டா அவங்களே பார்த்துக்குவாங்களா, எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கேபிட்டல் பீக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா விளாண்டது கிடையாது. ஸோ அதனால் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் எதை இறக்கி விடலான்னு சொல்லிட்டு. பார்பேரன்ஸை இறக்கி விட்டுறலாமா அல்லது ஜெயண்ட்டை இறக்கி விடலாமா? ஜெயண்ட்டு ஸ்லோவாக தான் போவான், ஆனால் டிஃபென்ஸ் தான் அட்டாக் பண்ணுவான். ஆனால் பார்பேரன் ஃபாஸ்ட்டாக போவான், இருக்கிறதே வெறும் டிஃபென்ஸ் தான். ஸோ எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, எதை இறக்கி விட்றதுன்னு தெரில. ஸோ சும்மா நான் பார்பேரன்ஸை வச்சு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்பேரன்ஸ் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ எனக்கு புரியல என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை அட்டாக் பண்ணல. எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற காரணத்தினால எங்கே இறக்கி விட்றது எதை இறக்கி விட்றதுனே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற காரணத்தினால இப்போதைக்கு நான் அட்டாக் பண்ணல. பட் என்னுடைய ப்ரெஃபரன்ஸ் என்னென்னா இது பார்பேரனை வச்சு பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஏதாவது ஒன்று மிச்சம் வச்சுருக்கோமா அந்த பேஸில், நம்ம வில்லேஜில் ஏதாவது வேறு ஏதாவது மிச்சம் இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இதுவே என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப ரொம்ப குழப்பமாக தாங்க கைஸ் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நாம் இதை விட்டு வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு வேறு ஏதாவது அட்டாக் தேவையா? நமக்கு அட்டாக்கே தேவைப்படாது, இப்போதைக்கு அட்டாக் போக வேண்டாம்னு தான் தோணுது. ஸோ காசும் ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே ஃபுல்லாக இருக்குது, ட்ரூப்ஸும் நிறையா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வார் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறேன். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா 35 வந்து பார்த்தீங்கன்னா நான் போடலான்ட்டு இருக்கேன். போன வாட்டி 30 vs 30 போட்டோமா, இந்த வாட்டி 35. கடைசியில் இருக்கிறார் 36வது இடத்துல ஒருத்தர் இருக்கார், டவுன் ஹால் 2ன்னு நினைக்கிறவர். அவரை மட்டும் நான் எடுக்கல, டவுன் ஹால் 2ஓ 3ஓ அவரை மட்டும் எடுக்கல, மற்ற எல்லாரையுமே நான் வாரில் எடுத்திருக்கேன். 35 vs 35.
ஸோ இந்த மாதிரி பெரிய வாரெலாம் உடனேலாம் போகக்கூடாது. பட் நிறையா பேர் வந்துட்டு என்ன ஏன் நீங்கள் வாரில் எடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களை ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க நிறையா பேர் கேட்குறீங்க. ஸோ நான் வந்துட்டு சொல்கிறேன், ப்ரோ 5 vs 5 மட்டும் எடுக்கலாம், பெஸ்ட்டான பிளேயர்ஸ் ஒரு 5 பேர் எடுத்தால் 5 பேர் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னால், இல்லை இல்லை எங்களையெல்லாம் நீங்கள் வாரில் எடுக்கணும், நாங்கள் போன கிளான்லேருந்து லீவ் ஆகி உங்கள் கிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம், நீங்கள் எங்களெல்லாம் வாரில் எடுக்காமல் எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காக தான் எல்லாரையுமே இப்போ வாரில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் இல்லாமல் வாரில் எடுக்கிறது மூலமாக எல்லா பிளேயர்ஸும் clash of clans கற்றுக்கலாம். நிறையா பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா விளாட தெரியாமல் இருக்காங்க, அவங்களெல்லாம் வாரில் போடுறது மூலமாக இன்வால்வ் ஆகிறதுனால தான் கற்றுக்குறாங்க. ஓகே, நான் அட்டாக் பண்ணுறேங்க. பார்பேரனை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்டாக் பண்ணுறேன். எப்படி இந்த அட்டாக் போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரில, எனக்கே நம்பிக்கையில் இது நல்லா வரும்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் அட்டாக் பண்ணுறேன் பார்பேரியன்ஸை வச்சு. ஓகே, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பார்பேரனை இறக்கி விட்ருக்கோம். இந்த பார் என்னங்க இது, போய் தொடுறதுக்குள்ளே முடிச்சிட்டானுங்க. ஓகே, அட பாவி எல்லாமே இங்கே வந்து விழுந்துருச்சா? அட ஐயோ, இந்த அட்டாக் நம்ம சீக்கிரமாகவே தோற்றுருவோம்னு நினைக்கிறேன். போட முடியாத. ஸோ எத்தனை பெர்சன்டேஜ் முடிக்கிறானுங்கன்னு தெரியல. எல்லாம் டவுன் ஹாலுக்கு வந்துட்டானுங்க. டவுன் ஹாலை முடிக்க முடியுமாடா? டிஃபென்ஸ்க்கே போயிருக்கலாம், கம்மனு ஜெயின்ட்டே இறக்கி விட்டுருக்கலாம். நான் பாட்டிக்கு பார்பேரியன்ஸ் இறக்கி விட்டு பொக்கை வாங்கிட்டேன். ஸோ இன்னும் 6 பார்பேரியன்ஸ் இருக்காங்க, அவங்கள இறக்கி விடலாமா என்ன பண்ணலாம்? இறக்கி விட்டு தான் ஆகணும். ஒரு அட்டாக் வேஸ்ட்டாக போச்சு. சரி பரவாயில்ல விடுங்க. ஸோ நான் ஜெயின்ட்டே இறக்கி விட்டுருக்கலான்னு தான் யோசிக்கிறேன், இப்போ யோசிக்கிறேன். சரி விடுங்க விடுங்க, என்ன பண்ணுறது. ஸோ ஜெயின்ட்டே இறக்கி விட்டுருந்தா அவன் டிஃபென்ஸ் எல்லாத்தையாவது காலி பண்ணியிருப்பான். ஸோ இந்த டவுன் ஹாலு முடிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே அந்த இன்னும் ஒரே ஒரு அட்டாக் ஆச்சுன்னா முடிஞ்சுது. டவுன் ஹாலை கூட நம்மளால் அடிக்க முடியாமல் போயிடுச்சுங்க. சரி விடுங்க, எத்தனை மெடல்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்போ கூட நமக்கு 500 மெடல்ஸ் கொடுத்துட்டாங்க, நல்ல விஷயம்தான். ஓகே, ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கேபிட்டல் பீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாக் பண்ண கற்றுக்கணும். எனக்கே இன்னும் பர்ஃபெக்டாக தெரில எந்தெந்த ட்ரூப்ஸை எங்கெங்கே யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே, அதை போக போக பார்த்துப்போம். ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வாரில் எல்லாரும் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுங்கள். பெஸ்ட்டு 3 அட்டாக்கை நான் காட்டுறேன். போன தடவை 76 ஸ்டார்ஸ் வாங்கி கொடுத்தீங்க. ஸோ அதே மாதிரி இன்வால்வோட விளாடுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நிறையா ஸ்டார்ஸ் நம்மளால் வாங்க முடியும். ஸோ ஓகே நண்பர்களே, இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். வேறு ஏதோ பேலன்ஸ் இருக்கா? ஒரு பில்டர் இன்னும் இருக்காப்புல. அந்த ஒரு பில்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எலிக்சர் ஸ்டோரேஜை போட்டு விட்டுறேன். ஏன்னா எலிக்சர் ஸ்டோரேஜ் ஆல்ரெடி ஆகிட்டுருக்கு. அப்போ வேறு எதை போட்டு விடலாம்? ஓகே, வேறு ஏதாச்சும் என்ன இருக்குது? கேனான் இருக்குது, கேனான் போட்டு விட்டுறலாம். ஸோ கேனான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக தான் இருக்குது லெவலு. ஸோ இந்த கேனான் தான் போட்டு விட்டாச்சு. ஓகே நண்பர்களே, ஸோ இப்போதைக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரில் எல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுங்கள். போன தடவை பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இருந்தாவே போதும். அந்தளவுக்கு இன்வால்மெண்ட்டோட எல்லாருமே விளாடிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஜெயிச்சிடலாம். அதாவது 76 ஸ்டார்ஸ்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதெல்லாம் பெரிய விஷயம். 30 35 கூட தாண்டாதுன்னு நினச்சேன். பட் எல்லாருமே விளையாடி கொடுத்துட்டீங்க, சூப்பரான விஷயம் தான். ஓகே நண்பர்களே, இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். இன்னும் கிளானில் நிறையா தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, bye bye, see you in the next video.